முருகப்பெருமானுடைய பக்தர்கள் எல்லாருமே கட்டாயம் வாழ்க்கையில் ஒரு தடவையாவது பாடியிருக்கக்கூடிய பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசம். இந்த கந்த சஷ்டி கவசம் தோன்றிய வரலாறை தான் இன்னைக்கு நான் உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன். தேவராய சுவாமிகளால் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இந்த சஷ்டி கவசம் வந்து இயற்றப்பட்டிருக்கு. முருகப்பெருமானே அவருடைய கனவுல வந்து அவரை இந்த பாடலை பாடணும் அப்படின்னு சொல்லி அறிவுறுத்தியிருக்காரு. தேவராய சுவாமிகள் வந்து ஆறு கவச பாடல்களை வந்து முருகப்பெருமானுக்காக வந்து பாடியிருக்காரு. இந்த ஆறு கவசமுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு படை வீடுகளுக்கும் உரித்தானது அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒவ்வொரு படை வீடுகளுக்கும் ஒவ்வொரு கவசம் அப்படின்ற மாதிரி ஆறு கவச பாடல்களை தேவராய சுவாமிகள் இயற்றியிருக்காரு. இருநூத்தி எழுபது வரிகளை கொண்ட எல்லாராலுமே பாராயணம் பண்ணப்படக்கூடிய இந்த கந்த சஷ்டி கவசம் இப்போ நம்ம கேட்டுட்டு இருக்கக்கூடியது திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு உரித்தானது. அங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்காக பாடியது தான் இந்த சஷ்டி கவசம். இதை தான் நம்ம இப்போ எல்லாருமே கேட்டுட்டு இருக்கோம். இன்னும் இருக்கக்கூடிய ஐந்து படை வீடுகளுக்குமான சஷ்டி கவசங்கள் என்ன அப்படின்றதையும் பாலதேவராயருடைய கதை என்னன்றதையும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.